நமது கலைஞர் தொலைக்காட்சியில் ரஞ்சிதமே புத்தம் புதிய மெகா தொடரின் ஆடி தங்கமழை ஜூலை 17 முதல் ஆகஸ்ட் 17 வரை தினம் ஒரு அதிர்ஷ்டசாலி நேயர்களுக்கு 1 பவுன் தங்கம் காணத் தவறாதீர்கள்.
கண்ணெதிரே தோன்றினாள்.
அந்த கண்ணுக்கு தெரியாத எதிரி நான் தான். இப்ப இங்க பாம் வச்சதும் நான் தான்னு ருத்ராவும் பூமிநாதனும் சந்தேகப்படுறாங்க.
முகம் காட்டாம அவங்கள ரவுண்டு கட்டி அடிச்சுக்கிட்டு இருக்கிறது நீங்க தானே மேடம்? அப்போ சந்தேகம் வரத்தானே செய்யும். உங்க பிளானிங் என்னன்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல.
இன்னைக்கு இந்த நிச்சயம் நின்னுடக்கூடாது ஷாம். நாளைக்கு காலையில சிவாவும் அனிதாவும் மணமேடையில கண்டிப்பா உட்கார்ந்தே தீரணும்.
மேடம், உங்களை மீறி இந்த நிச்சயதார்த்தம் எப்படி நிக்கும்? நிக்க விட்டுருவீங்களா?
இந்து, ஏன் இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு?
அதாங்க எனக்கு ஒண்ணும் புரியல. சிவா அனிதா கையில மோதிரத்தை போடுற நேரத்துல அபசகுணமா இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. மோதிரத்தை போட்டதுக்கு அப்புறமா பாம் இருக்கிற விஷயத்த அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லிருக்கலாம்ல. எல்லாம் பாழா போச்சு.
ஒருவேளை இதெல்லாம் இந்த வேலைக்காரி சக்தி பண்றாளா? ஒரு டவுட்டா இருக்கே.
ச்சே, கடைசி நேரத்துல இப்படி ஆயிடுச்சே. பாம் வச்சவன் மட்டும் என் கையில கிடைச்சான் அவனை அடிச்சே கொன்றுவேன். என் பொண்ணோட நிச்சயதார்த்தத்தை பாதியில நிக்க வச்சுட்டானே. ஐயோ கடவுளே.
அந்த கிஃப்ட் பாக்ஸை செக் பண்ணுங்க. ஆ சார் வணக்கம் சார். சார் மண்டபத்தில் தான் இருக்கேன். பாம் ஸ்குவாட் எல்லா இடங்களையும் செக் பண்ணிட்டு இருக்காங்க சார். சார் அப்படிங்களா? சரிங்க sir, okay sir. Squad check பண்ணது போதும், வாங்க. ஆ சார், இப்போ தான் கமிஷனர் சார் கால் பண்ணாரு. இந்த மண்டபத்தில் இல்லையா, வேற ஒரு மண்டபத்தில் இருக்கான்.
என்னாச்சு சிவமணி? உள்ள பாம் இருந்துச்சா?
இல்லை மேடம், பக்கத்து ஏரியாவில் இன்னொரு மண்டபத்தில் எம்எல்ஏ வீட்டு ஃபங்க்ஷன் நடக்குதான். அந்த மண்டபத்தில் பாம் வச்சிருக்கிறதா தகவல் வந்திருக்கான். இப்போதான் கமிஷனர் சார் எனக்கு ஃபோன் பண்ணி தகவல் சொன்னார்.
அப்படின்னா இங்க பாம் இருக்குன்னு சொன்னது ஃபேக் நியூஸா?
Yes madam. Sorry madam, உங்க ஃபங்க்ஷனை கெடுத்ததுக்கு என்னை மன்னிச்சிருங்க.
It's okay. உங்க டியூட்டியை தானே நீங்க பாத்தீங்க. ஓகே.
ஓகே மேடம், நாங்க கிளம்புறோம். வாங்க.
ஐயோ, நம்மள மிரட்டின பொம்பளை தான் ஃபோன் பண்றா. மத்தியானம் பேசின அதே நம்பர்ல இருந்து தான் ஃபோன் வருது. இப்போ என்ன பண்றது? ஷோ.
யோ, சீக்கிரம் வண்டி அடியா.
ஹலோ,
என்னம்மா கண்ணு, நான் சொன்ன மாதிரியே நிச்சயதார்த்தத்தை பாதியிலே நிறுத்திட்டேன் பாத்தியா?
ஹே, யார் நீ? எதுக்காக இப்படி எல்லாம் பண்ற? உன்னை யார் இப்படி பண்ண சொல்றாங்க?
யார் சொல்லியும் பண்ணல கண்ணு, நானா தான் பண்றேன். ஆமா, நிச்சயம் நின்னுடுச்சுன்னா கல்யாணமும் நின்னுடும்ல. அச்சச்சோ, இத மீறி நாளைக்கு கல்யாணம் நடந்தாலும் அதையும் நான் நிறுத்துவேன்.
ஹலோ
ருத்ரா, அதான் உள்ள பாம் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல, இன்னும் நாம ஏன் வெளியில நின்னுட்டு இருக்கணும்? வாங்க உள்ள போலாம், நிச்சயதார்த்தத்தை முடிச்சிடலாம்.
இல்லம்மா, இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் இந்த நிச்சயதார்த்தத்தை நடத்தணுமா? கொஞ்சம் பொறுமையா பண்ணிக்கலாமே. ருத்ரா, நீ என்னம்மா சொல்ற?
நீங்க சொல்ற மாதிரி வேற ஒரு தேதியில நிச்சயத்தை நடத்தலான்னு தான் எனக்கும் தோணுது.
ஐயோ ஐயோ, நிச்சயத்தை முடிச்சு கல்யாணத்தை முடிச்சுட்டா நாம நினைச்சதை சாதிச்சிடலான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேர் வேற தேதியில வச்சுக்கலான்னு சொல்றாங்களே.
ஐயோ, நம்ம கனவுல மண்ணு விழுந்துருச்சே. இவன் வேற வேணாங்கிறானே.
என்ன மேடம், நிச்சயத்தை தள்ளி வைக்க பாக்குறாங்க?
இப்போ என்ன நடக்குதுன்னு மட்டும் பாரு. ருத்ரா. என்ன ருத்ரா, மண்டபத்துல பாம் இருக்குன்னு போலீஸுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைச்சிருக்கு. அவங்களும் வந்து செக் பண்ணிட்டு பாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இது எப்படி சகுன தடையாகும்? அது மட்டும் இல்லாம சம்பந்தக்காரவங்க நிச்சயத்தட்டை மாத்திக்கிட்டாலே நிச்சயதார்த்தம் முடிஞ்ச மாதிரி தான்.
நிச்சய மோதிரத்தை இன்னும் மாத்திக்கவே இல்லையே, அதுக்குள்ள எப்படி நிச்சயதார்த்தம் முடிஞ்ச மாதிரி ஆகும்?
ருத்ரா, சம்பந்தக்காரவங்க தட்டு மாத்திக்கிட்டதோட பொண்ணு மாப்பிளையும் மாலையே மாத்திக்கிட்டாங்க. அப்பவே நிச்சயம் முடிஞ்சிருச்சு. மோதிர சம்பிரதாயம் எல்லாம் இப்ப வந்தது. இதெல்லாம் நம்ம ஒரு சம்பிரதாயமா எடுத்துக்க தேவையில்ல. இதெல்லாம் சகுன தடையா நினைச்சுக்கிட்டு நிச்சயத்தை நிறுத்தணுமா? நம்ம நல்லதா நினைச்சா எல்லாம் நல்லதாவே நடக்கும்.
சரி, அப்போ ஆக வேண்டிய வேலையை பார்க்கலாம்.
அப்பாடா ஆதிரா, நீ என் மனசுல பால வாத்த, நீ நல்லா இருக்கணும். அனிதா, இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்க? ஏன் இப்ப இவ்ளோ டென்ஷனா இருக்க?
அத்தை, இந்த கல்யாணத்தை நிறுத்த யாரோ பிளான் பண்றாங்க அத்தை.
எது, மண்டபத்துல பாம்பு இருக்குன்னு சொல்லி பொருளை கிளப்பி விட்டாங்களே அத சொல்றியா?
ஆஹா
அத அபசகுணம்னு சொல்லி உன் அம்மாவும் அப்பாவும் நிச்சயத்தை தள்ளி வைக்கலான்னு சொல்லும்போது நான் அப்படியே ஆடி போயிட்டேன். ஆனா நல்ல வேலை, ஆதிரா தான் நிச்சயமே நடந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி உன் அம்மா அப்பாவுக்கு புரிய வச்சுட்டாங்க. அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நலங்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா நாளைக்கு உனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம். இனிமே யாராலையும் இதை தடுத்து நிறுத்தவே முடியாது.
அத்தை, ஒரு பொம்பளை நிறுத்துவேன்னு சொல்லிருக்கா அத்தை.
என்ன சொல்ற அனிதா? யார் அந்த பொம்பளை?
நேத்து என்கேஜ்மெண்ட் அப்போ எனக்கு ஃபோன் வந்துச்சு, நான் தனியா போய் பேசிட்டு இருந்தேன்ல.
ஆமா, யார்கிட்ட பேசுறேன்னு கேட்டேன். உன் ஃப்ரெண்டு கூட பேசிட்டு இருக்கேன்னு சொன்னல.
இல்ல அத்தை, அன்னோன் நம்பர்ல இருந்து தான் ஃபோன் வந்துச்சு. அதை அட்டன் பண்ணி நான் யாருன்னு கேட்டதுக்கு, நான் யாருங்கிறதெல்லாம் முக்கியம் இல்ல, நான் சொல்ல போற விஷயம்தான் உனக்கு முக்கியம்னு நான் கர்ப்பமா இருக்கிற மாதிரி சிவாவை நடிச்சு ஏமாத்தி தான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருக்கேன்னு அவ கரெக்டா சொல்றா அத்தை.
என்ன சொல்ற அனிதா? நீ கர்ப்பமா இருக்கிற மாதிரி நடிக்கிற விஷயம் உனக்கு எனக்கு மூணாவது அந்த டாக்டருக்கு தான் தெரியும். அவங்க நிச்சயமா ஃபோன் பண்ணியெல்லாம் இப்படி பிளாக்மெயில்லாம் பண்ணவே மாட்டாங்க. அப்படின்னா நாலாவதா ஒருத்தருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு. எப்படி?
அதான் அத்தை எனக்கும் புரியல. அது மட்டும் இல்ல, இந்த என்கேஜ்மெண்ட்ல சிவா உனக்கு மோதிரம் போட மாட்டான், இந்த நிச்சயம் பாதியிலேயே நின்றோன்னு சொன்னான். அதே மாதிரி நின்னுடுச்சு. மண்டபத்துல பாம் இருக்குன்னு நம்ம எல்லாரும் வெளியில நிக்கிறப்போ திரும்பவும் எனக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்ன மாதிரி நிச்சயதார்த்தத்தை நிறுத்திட்டேன், அதே மாதிரி உன் கல்யாணத்தையும் நிறுத்திடுவேன்னு சொல்லி போனை பாதியிலேயே கட் பண்ணிட்டா அத்தை. எனக்கு இப்போ என்ன பண்றதுனே தெரியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அத்தை.
எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டு இப்படியெல்லாம் பிளாக்மெயில் பண்றது யாரா இருக்கும்?
தெரியல அத்தை, எனக்கு கூட அந்த வேலைக்காரி தான் இப்படிலாம் பண்றாளோன்னு சந்தேகமா இருந்துச்சு. ஆனா எனக்கு திரும்ப ஃபோன் வந்து நான் பேசிட்டு இருக்கும்போது அவளை பார்த்தேன். அவ அங்கேயே தான் நின்னுட்டு இருந்தா.
அப்படின்னா அவளும் ஃபோன் பண்ணி மிரட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. வேற யாரும் தான் ஃபோன் பண்றாங்க அத்தை.
நீ ஒன்னும் கவலைப்படாத அனிதா, அது யாருன்னு நான் இன்னைக்கே கண்டுபிடிச்சிடுறேன்.
எப்படி அத்தை கண்டுபிடிக்க முடியும்? இவ்வளவு தூரம் மிரட்டுறாங்கன்னா அவ எவ்வளவு பெரிய கேடியா இருப்பா. அவ யாருன்னு கண்டுபிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அத்தை.
முடியும் அனிதா, இதை எல்லாத்தையும் நடத்தி காட்டுறதுக்கு ஒரு ஆள் இருக்கான். விஷயத்தை அவங்கிட்ட சொல்லி பொறுப்பை அவங்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்னா அவன் கண்டுபிடிச்சிருவான். நீ எனக்கு அந்த நம்பரை மட்டும் மெசேஜ் பண்ணு, நான் இப்பவே அவன்கிட்ட பொறுப்பெல்லாம் ஒப்படைச்சிடுறேன்.
சரிங்க அத்தை.
ஆ, நீ கவலைப்படாத, தப்பா எதுவும் நடக்காது. ம்.
ம்.